So press and media நண்பர்களே, உங்களுக்கு வந்து 45 மூவி ரிகார்டிங்காக என்னெல்லாம் கேள்விகள் இருக்கோ நீங்க கேட்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு request from both of you sir. டீசர்ல வந்து அந்த ஓம் டைலாக் மட்டும் ஒரு வாட்டி ரீக்ரியேட் பண்ணிடலாமா? நீங்க சென்னை வரைக்கும் வந்திருக்கீங்க, எப்படி ரீக்ரியேஷன் பண்ணாம உங்களை அனுப்ப?
ஓ, டைரக்டர் நான் தான்.
தெரியும், இந்த சினிமாவோட ஆக்டர் நான் தான். சாரி, சினிமாவோட ஹீரோ
Thank you so much sir, thank you. So on to you guys for questions.
Sir Shivarajkumar sir, Karthi ஒரு நிமிஷம் கார்த்தி, சிவராஜ்குமார் சார், சென்னைக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருக்கீங்க.
Sir, director sir, sir, director sir,
மெரினா பீச்சை பற்றி சொன்னீங்க, அருமையாக பாட்டு பாடினீங்க, அதனால ஒரு சந்தோஷமான செய்தி கேட்குறோம். ஜெயிலர் 2ல நீங்க இருக்கீங்களா? ஏன்னா முதல் பாட்டிலே உங்க ஓப்பனிங் இதெல்லாம் அவ்வளோ ரசித்தோம், அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்
இருக்கேன்.
சார். அப்புறம் இன்னொன்று, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்போது ரஜினி சார் பேசினாங்களா? ஏன்னா ராஜ்குமார் சார் காலத்துலேருந்தே உங்கள் ஃபேமிலியும் அவங்களும் ரொம்ப அன்பு. எப்படி பேசினாங்க, என்ன என்கரேஜ், என்ன சொன்னாங்க?
இல்லை, பேசுறதோட I think he not want to, because அவருக்கு என்ன அந்த மாதிரி இதில் பார்க்க முடியாது. எப்பயும் சொல்லுவார், உங்களை பார்க்கும்போதெல்லாம் ஆக்டர் தான் நினைப்போறோம். I think அதுக்காக தான் அவர் பேச முடியலன்னு நினைக்கிறேன். Because it would have become more emotional, because அவர் என்ன ரொம்ப சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்காரு. அதனால I think, ஏன்னா நான் அவர் பேசும்போது நான் அழுதுட்டு இருப்பேன் நினைக்கிறேன் கண்டிப்பாக. அதெல்லாம் பேச தெரியுமா. But Kamal Haasan sir, when I was in Miami, he called me up. After the surgery was over, he called me up, and that was really touching because my favorite hero calling in US. I was like, எனக்கு தெரியாது நீங்க வந்திருக்கீங்கன்னு, but somebody told that you are this one and இந்த மாதிரி எல்லாம் சரியா, no problems. Now I'm cancer free, I'm very happy now. And he said, you know how I am now, hearing this news, I'm really very overwhelmed and tears are there in my eyes and சொன்னாரு. I can never forget that words. That will be always lingering in my ears and will be always in my heart.
sir, Shivraj sir, அதனால தான் ரஜினி சார் உங்கள் ஃபேமிலி மேலே அவ்வளோ அஃபெக்ஷன் ஆனது. நீங்கள் இப்படி ஓப்பனாக மேடையில் எனக்கு அமிதாப்பையும் கமலையும் தான் பிடிக்கும் அப்படின்றீங்க. எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரஜினியை நீங்கள் சொல்லல.
Rajini sir பிடிக்கிறது வேற மாதிரி. As an, because I should be very, very truthful, because Rajini sir acting very, very style. But எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனா சொல்லும்போது கமல்ஹாசன் அண்ட் அமிதாப் பச்சன் தான். எங்க அப்பாவை நான் சொல்லிக்கலாம், ஏன்னா is my father, is there in me. But when I say Amitabh Bachchan and Kamal Haasan போது நீங்க புரிஞ்சுக்கணும், because எனக்கு ஆட்டிடியூட் பிடிச்சது சார். அமிதாப் பச்சன் ஆட்டிடியூட் பிடிச்சது. கமல்ஹாசன்னா அழகு. ஒரு நான் பொண்ணாக நிஜமா கல்யாணம் பண்றேன், நானும் கட்டி தூக்கி போட்டிருக்கேன். நான் இது பாரு, I said in many stages, sir, நான் பொண்ணா பிறந்திருந்தா கண்டிப்பா உங்களை எப்பயோ ரைட் பண்ணிருப்பேன்.
ஒன்ஸ் நான் இங்கே வீட்டுக்கு வரும்போது அவரை பார்த்துட்டே இருந்தேன். அப்பா கேட்டார், யார்? என் பையன் தான். வாங்க சார், ஒரு தடவை உங்களை கட்டி பிடிக்கலாமான்னு கேட்டேன். கட்டி பிடிக்காம he hug me. 3 days நான் குளிக்கவே இல்லை. Because I wanted his aura on me, I wanted his smell on me. அந்த மாதிரி ரசிக்கிறேன் நான். First day, first show I used to go. We used to call up from the house saying Rajkumar ஃபேமிலிக்கு 10 டிக்கெட் வேணுங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்பேன். ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறது திருப்பி பார்க்க முடியாது அந்த படம். ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து தான் ஆகணும். I was just like a fan boy for him.
Sir, அதே மாதிரி இந்த படம் ஆக்சுவலாக இந்த கன்னடம் தெலுங்கு படங்கள்லாம் வந்து ப்ரொமோஷன் வரீங்க, ப்ரெஷ் ஷோ போடுறதே இல்லை எங்களுக்கு. இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறீங்க, பேன் இந்தியா, அது இந்தியன் மூவின்றீங்க. ரெண்டாவது நம்ம மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும் போல் இருக்குது. இந்த படமாவது ப்ரெஷ் ஷோ போடுங்க.
இந்த தடவை கண்டிப்பா வராங்க, அந்த ஷோக்கே வரோம் நாங்க.
ஒன்று கண்டிப்பாக. Thank you sir.
Thank you.
Sir, director sir, அப்புறம் ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட. இந்த படத்தில் வந்து எல்லாரும் உயிரோட இருக்கிறப்ப கொண்டாடுங்க, அவங்க செத்ததுக்கு அப்புறம் அவங்கள கொண்டாடுறதை விட உயிரோட இருக்கிறப்ப கொண்டாடு. அப்போ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமியாருக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிச்சிங்க. ஆனால் அந்த டயலாக் இந்து மதத்துக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்குது.
சார், இதில் ஹியூமனிட்டி சார், மதம் பற்றி எனக்கு தெரியாது. நான் சொல்கிறேன், யாரன்னா இருந்தப்பவே நம்ம நிறைய புகழ்ற விஷயம் புகழிடணும். இறந்தப்போ நம்ம அவங்க பற்றி நினைப்போம். இப்போ வீட்லேயே ஆகட்டும் சார், இப்போ நிறைய பேர் அண்ணன் தம்பி கூட இருந்தால் நிறைய அண்ணன் தம்பி பேசவே மாட்டாங்க, உள்ளவே அது சந்தோஷம் இருக்கும். இப்போ அப்பா மகே இருந்தால் அப்பா மகே பேசவே மாட்டாங்க, உள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க? எதனா நல்லது இருந்தால் அன்னைக்கே பேசிடுங்களேன். யாருன்னா தவறிட்டானா நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க அவங்க. அந்த angle sir. Thank you.
Sir, Shivarajkumar sir, 3 decades you're ruling the cinema, fourth டிகேட்ல வேற என்டர் ஆகுறீங்க. இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தீங்க,
இல்லை, ஃபோர்த் வீக் ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் வரும் நெக்ஸ்ட்.
ஓகே, ஸோ இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய டெவலப் ஆயிருக்கு. டைரக்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற யூஸ்வல் ஸ்டைலில் இல்லாமல் புது டெக்னிக்ல இருந்து உங்கள்கிட்ட வந்து ஸ்டோரி அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஸோ அஸ் ஆக்டரா இந்த டெக்னாலஜிஸ்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? அஸ் ஆக்டரா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன?
கண்டிப்பா என்ன ட்ரெயின் பண்ணிட்டே இருக்காங்க. Almost all young directors வரும்போதெல்லாம். அதான் எதுக்கு நான் வந்து யங் பீப்புள்ஸ் வந்து தைரியமா பண்றேன்னா, அவங்க விஷன் வேற மாதிரி இருக்கும். So because they know that this one, இந்த மாதிரி இது வேணும்னு சொல்லும்போது நான் வேணும்னு சொல்லுவேன். எனக்கு ஆக்சுவலாக இந்த மாதிரி அந்த மொக்க போட்டோன்னு ஒரு கேமரா இருக்குது, அது மொக்க போட்டதான். அது வந்ததுனால ஆக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப போர் அடிக்கும். ஆனால் கூட but he wanted, but very risky, but still it's very interesting. நாங்கள் சொல்லுவோம், கோவம் இருக்கும் சொல்லிடுவோம். ஆனால் கூட I will follow what they say and I go like that and I see all the films. எல்லா லாங்குவேஜ் சினிமாவும் பார்ப்பேன். சூப்பர் ஸ்டார் தான் பார்க்கணும்னு இல்லை, ஆல்மோஸ்ட் ஆல் the எல்லா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் சினிமா கூட பார்ப்பேன் நான். Because I love வாட்சிங் ஃபிலிம்ஸ். அதுலேருந்து பார்ப்பேன். லாட் ஆஃப் இந்த முந்தானத்துக்குள்ள ஸ்வீட் ஆர்ட்னு ஒரு படம் பார்த்தேன். என்னமோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. Any films come I watch. Dragon பார்த்தேன். I felt very happy seeing that film, the screenplay, and I felt that that hero's parent.
Pradeep Ranganathan.
He has done amazing job. I felt that another Dhanush has come back. I felt that from my heart. So beautiful. And many films, Malayalam பார்ப்பேன், Telugu பார்ப்பேன், Hindi பார்ப்பேன், English பார்ப்பேன், French films பார்ப்பேன். Lot of films I see. அது கூட இப்போ இந்த வெப் சீரிஸ்ல ஸ்டார்ட் பண்ணது என் பொண்ணால தான். நிவேதிதா என் சின்ன பொண்ணு இருக்கா, அது அவ சொல்லி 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 இந்த கோவிட் டைம்ல I started வாட்சிங் வெப் சீரிஸ். அதர்வைஸ் முன்ன பார்க்கவே மாட்டேன் because so busy. But இப்போ பிஸியாக இருந்தால் கூட I see that at least 1 or 2 hours I watch this one. If there is no shooting, full day I'll be in front of home theatre just watching something. So அதனால updating comes like that. Seeing, viewingல வந்து அப்டேட்டிங் வரும்.
Sure sir.
Thank you.
Upendra sir, உங்களுக்கு ஒரு கொஸ்டின்.
சார், ஒரு கேள்வி.
சார் ஒரு நிமிஷம். உபேந்திரா சார், உங்களுக்கு ஒரு கொஸ்டின். நிறைய படங்கள்ல நிறைய மேடைகள்ல கோ ஆர்டிஸ்ட் கூட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணிருக்கீங்க. இந்த டீசர்ல வந்து பாத்தீங்கன்னா பர்டிகுலரா ஒரு டாக் கூட ஒரு ஷாட் வந்து பண்ணிருக்கீங்கல்ல, ரியல் டைம்ல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? ஏன்னா சக மனிதர்கள் கூட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், பட் பர்டிகுலரா அந்த டாக் கூட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
அது ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி, அது அந்த ஒரு போஸ்டர் அது, அவ்வளோதான்.
Sir, sir,
Director Arjun sir, Rajesh sir,
Director sir,
Kannada super star Rajkumar சாரோட பயோகிராபியை உருவாக்குற ஐடியா இருக்கா? அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க சார். இல்ல உங்களுக்கு தான் சார்.
உங்களுக்கு
இல்ல இல்ல உங்களுக்கு தான்.
இல்லை இல்லை சார், இல்லை.
இல்ல அந்த பயோகிராபி வந்து உருவாக்குற ஐடியா இருக்கா? இல்ல அதுக்கான நடிகர்கள் இருக்காங்களா?
இல்லை, அந்த மாதிரி ஒரு ஐடியா இல்லை sir. I don't want, because Rajkumar is one unique. So I don't want him to be any, I can't see anybody else in Rajkumar's place.
Director sir, face the ஃபியர்னு tagline கொடுத்துருக்கீங்க.
Upendra sir, ஒரு கேள்வி.
ஃபேஸ் the ஃபியர்னு
உபேந்திரா சாருக்கு ஒரு கேள்வி. சார், H2O படம் வந்து என்னோட ஆல் டைம் ஃபேவரட்.
ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன் sir.
ஏன்னா அந்த மெக்னானிமிட்டி, அந்த நேர்மையான பார்வை. இப்போ அப்போவே அந்த மாதிரி நீங்க தைரியமா படம் பண்ணவங்க இப்போ நீங்க பெரிய ஒரு இதா இருக்கீங்க. அந்த மாதிரி சோசியல் எலிமெண்ட் பேஸ் பண்ணி மறுபடியும் படம் பண்ற வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஆக்சுவலி அது பிளான் பண்ணது ரொம்ப இது, அது என்ன Rajkumar sir, Rajini sir, in between mother காவேரின்னு plan பண்ணது அது.
அந்த மாதிரி இல்ல, not only that, அந்த மாதிரி படங்களை நான் நீங்க பண்ணும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
அதே அது
அன்னைக்கே தைரியமா பண்ணவர் நீங்க. இப்போ அந்த மாதிரி ஜென்ரல் சோசியலிஸ்ட் பிரகாஷ் ராஜ் பக்கம் பேசிட்டு இருக்க சில விஷயம் பேசுறாரு. அந்த உப்பி டைரக்டர் நாங்க திரும்ப பார்க்க ஆசைப்படுறோம். அந்த மாதிரியான ஒரு சென்சேஷனல் சப்ஜெக்டோட நீங்க பண்றதை பார்க்க ஆசைப்படுறோம்.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி ட்ரை பண்ணுறேன். Thank you sir, thank you.
Director sir, face the ஃபியர்னு tagline இது நம்ம சிவண்ணா ஒரு இந்த ரீசெண்ட் அவரோட ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே ஓப்பன் சொன்னார்.
அந்த ஒரு பாசிட்டிவ் கொடுக்க விரும்புறீங்களா? How you overcome that? அது ஒரு ஸ்ட்ராங் மெசேஜாக இருக்குமா audience?
Definitely sir. இது இந்த படம் பண்றப்பவே இந்த டேக்லைன் வச்சிருந்தோம். பட் அந்த டேக்லைனுக்கு கரெக்டாக ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சிவனா கடைசியில் ஆயிட்டார். ஏன்னா ஒரு ஃபியரை ஃபேஸ் பண்ணோன்னா உங்களுக்கு இருக்கிறது, ஒரு ஃபியரை பீட் பண்ணோன்னா உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன், ஃபேஸ் the fear. அது தவறி தூரம் போனத்தின்னு அது ஃபியர் ஜாஸ்தி தான் ஆகும். ஒரு வாட்டி அதை ஃபேஸ் பண்ணிட்டா அந்த ஃபியர் அன்னைக்கு முடிஞ்சு போயிடும்.
இன்னொரு சேயிங் சொல்கிறேன், fear is the key that opens wallets and handbags சொல்லுவாங்க. I just wanted to share.
Fantastic sir, so beautifully sir, fantastic
Director Arjun sir and Rajesh sir, as a director for debut movie, all the best. So இப்போ நீங்கள் வந்து 130 மூவிஸ்க்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால் கூட இந்த கொஸ்டின் கேட்குறேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து லியோ, குட் பேட் அக்லிலாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஹிட் சாங்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆஸ் ஏ மியூசிக் டைரக்டர் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
சார். இந்த படத்துல வந்துட்டு இப்போ ஓம் வந்ததுல அந்த ஓம் சாங் வந்துட்டு ஹம்சலேகா சார் கம்போஸ் பண்ணது ஒரிஜினல் படத்துது. நம்ம ப்ராப்பராக ஹம்சலேகா சார் போய் அவருக்கு கேட்டு அவரு பிளஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக இது யூஸ் பண்ணு, இந்த கதையில் இது ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு அவர் டைரக்ட் பண்ணது உப்பி சார். ஸோ நானே அதை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் வந்து டியூனை அது ஓமோட டியூனு, அந்த டியூனுக்கு வேற லிரிக் போட்டு இந்த கேரக்டருக்கு மேட்ச் ஆகுதுன்ற மாதிரி ஸோ அதை பில்டு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ரொம்பவே தேவைப்படுது படத்துக்குன்னா கண்டிப்பாக ஒருத்தரோட பர்மிஷன் கேட்டு கம்ப்ளீட் அப்ஜெக்ஷன் இல்லாமல் if is very happy and if he blesses கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் சார்.
இப்போ 4 பேருக்குமே அந்த கேள்வி. பொதுவாக பக்தி படம் அப்படின்னா அது ஓகே, அது மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு. இதில் தயாரிப்பாளர் பேசுகிறப்ப சொன்னாங்க இது வந்து சனாதன தர்மத்தை பற்றின ஒரு படம் அப்படின்ட்டு. இப்போ மற்ற மாநிலங்களில் எப்படியோ தமிழ்நாட்டில் பொறுத்தீங்கன்னா சனாதனம் அப்படின்னா ஒரு எதிர்ப்பு, ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருக்குது. இப்போ எங்கள் மாநில துணை முதலமைச்சர் கூட சனாதனத்தை எதிர்த்து பேசினாருன்னு சொல்லி ஒரு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்கு போச்சு. இந்த சூழல்ல இந்த திரைப்படம் என்ன சொல்ல போகுது?
சார் எல்லா தர்மமும் ஒன்று தான் சொல்லும் சார். மனிதனை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், மனிதனை நேசிங்கோன்னுட்டு. இந்த படமும் மனிதனை நேசிங்கோன்றது தான் அதோட பேஸ்.
இங்கே sir, Shalini here. So actually Shivaraj sir and Upendra sir and Raj B sir மூணு பேருமே மூணு விதமான ஆளுமைகள் கர்நாடகா சினிமாவில். ஸோ மூணு பேரும் ஒரே ஸ்க்ரீனில் வரும்போது என்னென்ன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு? நீங்கள் ரெண்டு பேருமே சொல்லலாம் sir, Upendra sir and Shivaraj sir. என்ன கொஸ்டின் உங்களுக்கு தோணுச்சு? மூணு பேர் இன்னும் ஒன் ஸ்க்ரீன் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு என்ன question?
The characters what we are playing, அது என்ன மாதிரி, அது பாசிட்டிவா நெகட்டிவான்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே ஸ்டார்ட் ஆகும். அது ரொம்ப அட்ராக்ட் ஆச்சு. அப்புறம் அண்ட் ராஜ்பி ஷெட்டிஸ் பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், ஒரு மாதிரி you can see that screech in அந்த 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 பேசும்போது ஒரு ஸ்க்ரீச்.
Everybody will have that screech. ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும்போது அந்த ஸ்க்ரீச்லேருந்து தெரியும் what pain is going த்ரூன்னு. அந்த பெயின் வந்து இவன் வந்து ரொம்ப கூலாக காமிக்கலாக போவான். It's not that போய் அந்த ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி ஒரு சாமியார் மாதிரிலாம் போக மாட்டான். ஜென்ரலாக ரொம்ப இதாக what happen கேட்பான். உனக்கு எதுக்குடா போடான்னுவான். சரி இப்போ உன் இஷ்டம்னு போயிடுவான். ஏதோ டைமில் வந்து கேட்பான், sir please please please. So அப்போ சொல்லுவான், அப்பயே சொன்னேன் போடான்னு, இப்போ இது வரணுமா? ஸ்மால் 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 எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். So that understanding. And one ஒரு மூமெண்ட்ல வரும்போது he comes with him and Upendra comes and எனக்கு உபேந்திராக்கு ஓம் சொல்லுவாங்க. இவன் ஒரு பாட்டு சொல்லுவான், I kill him, you should save him. அது அந்த டியூன் அதுதான். அங்கே ஒரிஜினலில் வந்து I love you, you should love me வரும். இங்கே வந்து I'll kill him, you must save him வரும். ஸோ அந்த மாதிரி தட் அண்டர்ஸ்டாண்டே தெரியும் what happens. And ரொம்ப நம்ம நினைப்போம் இந்த மாதிரி ஆகும்னு, ஆனால் அது ஆகாது. Why it doesn't happen, you should come and watch the film. So I can't see the full story. கொண்டு பார்த்தா அந்த ஆர்வத்தில் சொல்லிடுவேன்னு பயமா இருக்கு.
சார், ப்ரொடியூசர் சார் சொன்னார், எங்க சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார், உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும்போது கூட நீங்க வந்து ரொம்ப ஜாலியாக நடிச்சீங்க, டெடிகேட்டட். பொதுவாக இந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஹெல்த் இஷ்யூ வரும்போது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு ஃபியூச்சர் பயம் இருக்கும், வேற மாதிரி மென்டாலிட்டியில வந்து ஃபாரின் போகணும், ட்ரீட்மெண்ட் போகணும். உங்களால எப்படி இப்படி ரசிச்சு நடிக்க முடியுது?
என்ன எனக்கு ஃபர்ஸ்ட் தாட் வந்தது அவ்வளோதான். என்ன ஆக போகுது தெரியாது. What is going to happen next, I don't know. But what I have committed, what is my responsibility, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எப்படி தீர்க்கணும்னு தான் நான் தாட் பண்ணேன். What is going to happen after going, anything might happen. So பாதியில் விட்டுட்டு போகக்கூடாது இல்லை, should be completed. So அந்த ஃபியர் இருந்தது ஆக்சுவலாக. But doctor was very sure. But 100% doctor ஷூராக இருப்பாங்க, நாங்கள் கூட ஷூராக இருப்போம் nothing will happen. But apart from that உள்ள ஒரு ஃபியர் இருக்கும், சப்போஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஃபேமிலி என்ன ஆகும், இல்லை ப்ரொடியூசர்ஸ் என்ன போட்டு பணம் போட்டு இப்போ ப்ரொடியூசர்ஸ் என்ன ஆவாங்க, whatever I been committed, what will happen to those people. யாருக்கும் வந்து அந்த பாவம் இருக்காது, இது whether to ask or not இருக்காது இல்லை. ஸோ அந்த மைண்டெல்லாம் போயிடுச்சு அந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் but when I come to sets, I don't know what comes to me or what energy comes to me, I don't know how it comes to me also எனக்கு தெரியாது. சீக்ரெட் தான் நினைக்கிறேன். டப்புன்னு போயிடுவேன், அதுக்குள்ளே போயிடுவேன். I never I forget. Even now after I came back from surgery, rest எடுத்தால் கூட from last month I started shooting. அந்த ஷூட்டிங் பண்ணும்போது கூட ஒரு ரெண்டு மூணு ஷோ, என் டாட்டரோட ஃபிலிம் ரிலீஸ் ஆகுது 24th. First time she is producing. Srimuth Nivedita producer பேர் என் பொண்ணு. அந்த பொண்ணோட அந்த ப்ரொமோஷன் போகும்போது I start dancing. I just wanted to see whether I can, because the crowd was so. அது அந்த டகுரு மியூசிக் போட்டாங்க. அந்த டகுரு மியூசிக் போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கை இப்படி தோணும், அந்த பாடி இப்படி it starts pulling me. I thought let me try at least whether I'm feeling tired or not, honestly. But it took me.
எங்கேருந்து வந்து தெரியாது எனக்கு. I not feel tired at all. நான் சொன்னேன், why want you try like this? இல்லை, I tried but I'm not tired. Then it's good. Then so it gives me some pleasure also in that. But I'm trying my best.
Medicine is acting sir. Medicine தான் உங்க ஆக்டிங், மெடிசன் தான் உங்க ஆக்டிங்.
அவ்வளோ.
சிவராஜ் சார், இங்கே சார், இங்கே வந்து சென்னை தமிழகத்தில் வந்து நீங்கள் பண்ணும் பொழுது ஆடியோ லான்ச் வந்து இங்கே இருக்க பப்ளிக்கும் சரி பொலிட்டிஷியனும் சரி உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க சினிமாவுக்கு. பட் அதே தமிழ் சினிமா கன்னடத்தில் போயிட்டு ஒரு ஆடியோ லான்ச்சோ ஏதாவது பண்ணால் அங்கே இருக்க பொலிட்டிஷியன் அதை வந்து ட்ராப் பண்ணுறாங்க, அங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. இதை ஏன் கன்னடத்தில் இருக்கக்கூடிய ஆக்டர் சூப்பர் ஸ்டார் நீங்கள் யாருமே வந்து ஒரு கண்டன அறிக்கை கூட விட மாட்டீங்க?
இல்லை,
சமீபத்தில் வட்டார நாகராஜ் கூட சொல்லியிருந்தார், தமிழ் சினிமா படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகாது காவேரி பிரச்சனையை வச்சு.
கண்டிப்பாக கிடையாது. அது it's pace, that's all. Otherwise அங்கே கூட ஒரு தடவை எங்க கன்னடா லாங்குவேஜோட சினிமாவோட ஜாஸ்தி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும். And nobody speak, even we don't speak about or we don't comment, because art doesn't have any language. நாங்க வந்து அதை பத்தி ஒண்ணுமே சொல்லவும் மாட்டோம். Some peoples are there. இதுக்குன்னு ಕೆಲವು பேர் இருக்காங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. Where there's positive, there's a negativity. So அது வந்து நெகட்டிவிட்டி வந்து காதுல கேட்கணும், விட்டுணும், அவ்வளவுதான். படம் போயிட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும், அவ்வளவுதான்.
சார், காவேரி பிரச்சனை இங்க தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு.
அது nobody can இல்ல, அது see, it's not in our hand.
உங்க கருத்து என்னவா இருக்கு?
See, it's not அது வந்து see, it's all, see,
Sir sir படத்துக்கு 45ன்னு என்ன சார் பேரு? Director sir, sir director sir, 45 என்ன நேம் மீனிங்?
இல்ல, அது எங்க கையில இல்லைங்க, பார்க்கணும். See, it all depends on how both the politician will gel and brings a proper issue.
45. அவர் அதுல
இஷ்யூக்கு வந்து வரவங்க தான் எடுத்து வரக்கார, நாங்க எடுத்து வர முடியாதுங்க, நாங்க எடுத்து வர முடியாது. இல்ல, people, general peoples cannot do.
Director sir, sir நான் 45ன்னு ஒன்று அந்த இதுக்கு வச்ச டைட்டிலுக்கு என்ன சார் மீனிங்? 45.
சார், இந்த கதை வந்து 45 நாள்ல நடக்கிற ஒரு கதை சார்.
Sir Upendra sir, sir Rajkumar sir, என்னன்னா நீங்க ரொம்ப படம் பண்ணிருக்கீங்க, சூப்பர் ஹிட் கொடுத்துருக்கீங்க. ஆனா சில படங்கள் மட்டும் உங்களுக்கு வந்திருக்கும், ஆனா கை நழுவி போயிருக்கும். அது ஏதாவது படத்துல ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார்? ஏதாவது ஒரு படங்கள்.
இல்ல இல்லைன்னா மிஸ் ஆகுறது இல்லை, ஃபீல் பண்ணா ஒரு வாட்டி விட்டுட்டான்னா விட்டுருது, அவ்வளவுதான்.
சிவராஜ் சார்,
அதுக்கப்புறமா
சிவராஜ் சார் வணக்கம் சார். ஸோ ஒரு நடிகரா வந்து மக்களுடைய அன்பா இருக்கட்டும், பேரு புகழ் இதெல்லாம் வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க? உங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்த பிறகு இதெல்லாம் யோசிச்சீங்க சார்?
எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லும்போது ஒய்ஃப் கேட்டாங்க, சொல்லுமா வேணாமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வருவோம், பிக்சர் பார்க்கணும்னா வருவோம், ப்ரொமோஷன்னா வந்து எல்லார்கிட்டயும் yes please watch my film பண்ணுவோம். இந்த இது மட்டும் வரும்போது ஏன் மறைக்கணும்? Why should we? People should know what's happening. நான் கூட ஒரு மனுஷன் தான், உங்க மாதிரி. அவங்க எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும், எங்களுக்கும் வரும். கேட்டாங்க, எதுக்கு ஏன்னா உங்களுக்கு மட்டும் வருதா, உங்களுக்கு வந்துச்சா, ஏன் வேற எங்களுக்கு வரல, எங்களுக்கு வரக்கூடாதா? It has come, we have to take it, that's all. But frankly saying, ரொம்ப கற்றுக் கொடுத்தது இது. The life எல்லாம் என்னன்னு தெரிஞ்சு I was able to find out. And there are many things in இந்த சர்ஜரி ஆனதுக்கப்புறம் there are lot of tubes for me. ஒரு 3 1 வீக்கும் ஒரு டியூப் போகும். அந்த 4 வீக்ஸ் அந்த tube, the tube became like my friend. நான் வந்து அது வந்து அசிங்கம் ஃபீல் பண்ணவே இல்லை. I felt that it became my friend. When they were removing that, I felt that it was something they are removing from me. அவ்வளோ க்ளோஸ்னஸ் வந்துச்சு. And how it came, எனக்கு எதுக்கு வந்துச்சு, எதுக்கு பேசுற அந்த மாதிரி கூட தெரியாது எனக்கு. Because that helped me a lot. That's all. <laughs> Nothing else.
So, sorry to interrupt. Thank you. Sorry, sorry, sorry.
Sir, event முடிஞ்ச உடனே டைரக்டா மெரினா போவீங்களா சார்?
எங்கம்மா?
மெரினா பீச்.
Okay.
இன்னைக்கு நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா போவேன். ஏன்னா மெட்ராஸ் வரல அதுக்கப்புறம். After coming from Miami I'm not come. Only இப்போதான் வந்திருக்கேன் because of 45 டீசருக்கு. But whenever I come, I always stay at least 3 to 4 days. நான் சும்மா ஷூட்டிங் வந்தா கூட, 3 நாள் இருந்தா கூட எக்ஸ்ட்ரா 2 டேஸ் இருந்துட்டு போவேன். ஏன்னா அந்த 2 days I want enjoy with my friends. எப்பயும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் இங்கேயும் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஷிப் எப்பயும் இங்கே almost all the friends are there for me and will be there. லீலா தான் தங்குவேன் அங்கே தான். ஃபோர் ஷோர் எஸ்டேட் இந்த லீலாஸ் அங்கே தான் தங்குவேன். கிட்ட மெரினா, அதனால தான்.
One request, one last question. இந்த செஷன் அப்படியே wrap up பண்ணிக்கலாம்.
மைக் எடுக்கல சார். ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தமிழ்ல வந்து இப்ப இருக்க ஜென்ரேஷன் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகம். தமிழ் படத்துல நியூ டைரக்டர்ஸ்ட்ட நீங்க வந்து ஸ்டோரி கேட்டுக்கிறீங்களா டைரக்டா உங்களோட தமிழ்?
இப்போ ஒருத்தர் கேட்டிருக்கேன், ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று கேட்டிருக்கேன். ஒரு புதுமையான லவ் ஸ்டோரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I think it will start very soon.
It's direct Tamil film அது?
Yeah, it will be.
Yeah.
Lovely. Thank you so much for the questions. Our lovely team, ஒரே request, group photo மட்டும் நின்னுடலாம். ஃபர்ஸ்ட் பிக்சர்ஸ் முடிச்சிடலாம்.